கிறைஸ்தலோ கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன் ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார் ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசிர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார் நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார் இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன் வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் இருக்கிறவரும் இருந்தவரும் சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன் என்று திருமணம் பற்றுகிறார் எனக்கன்பான தேவப்பிள்ளைகளே தேவ பிள்ளைகளே இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்று சொல்லி இங்கே நாம் பார்க்க முடிகிறது நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு பலவிதமான நாமங்கள் கொடுக்கப்படுகிறது பலவிதமான பெயர்கள் கொடுக்கப்படுகிறது அவரை குறித்து இங்கே பார்க்கும்போது வேதம் சொல்கிறது அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்பதாக இந்த அகில உலகத்தையும் படைத்த தேவனாக காணப்படுகிறார் நம்மை உருவாக்கின தேவனாக காணப்படுகிறார் பிரியமானவர்களே அவரே சர்வ வல்லமையுள்ள தேவனாய் ஏறுகிறார் அவராலே செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை நம்முடைய வாழ்க்கையிலும் கூட முடியாதது என்று சொல்லி நினைக்கிற போதெல்லாம் சர்வ வல்லமையுள்ள தேவனாக அவர் கடந்து வந்து நம்மை ஆசிர்வதிக்கிறவராக காணப்படுவார் இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலும் பல நேரங்களிலே நம்பிக்கையை இழந்தவர்களாய் நாம் காணப்படலாம் பல நேரங்களிலே சோர்ந்து போனவர்களாய் காணப்படலாம் என்னுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் இல்லையே என்று சொல்லி புலம்பி தவிப்பவர்களாய் காணப்படலாம் ஏன் என்னுடைய வாழ்க்கையின் நிலை இப்படியாகவே இருக்கிறது என்று சொல்லி நினைத்து கொண்டிருப்பவர்களாய் இருக்கலாம் தேவனாகிய கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்ய மாட்டாரா என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களாய் நீங்கள் இருக்கலாம் சொல்லுகிறது அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்பதாக இன்னுமாய் இங்கே நாம் வாசிக்கும் போது சொல்லுகிறது வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் நான் அல்வாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன் என்பதாக ஆம் பிரியமானவர்களே அவரே நம்முடைய வாழ்க்கையிலே எல்லாமுமாய் காணப்படுகிறார் இந்த விலையில சர்வ தேவன் நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்டதான ஆசிர்வாதங்களை எல்லாம் தரப்போகிறார் என்று சொல்லி ஒரு சில காரியங்களை முதலாவதாக வேதம் சொல்லுகிறது ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் முதலாம் வசனத்தை வாசிக்கும் போது ஆதியாகமும் பதினேழாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே ஆபிராம் தொன்னூற்றி ஒன்பது வயதான போது கர்த்தர் ஆபிராமுக்கு தரிசனமாகி நான் சர்வ வல்லமையுள்ள தேவன் நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாய் இரு பார்க்கும் போது முதலாவதாக சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஆசிர்வாதங்களை தருகிறார் என்று சொல்லி பார்க்கும்போது முதலாவதாக அவர் நம்முடைய வாழ்க்கையில கொடுத்த வாக்கு நிறைவேற்றுகிற தேவனாக காணப்படுகிறார் இங்கே வேதத்தில் வாசிக்கும்போது ஆபிரகாமை குறித்து நாம் பார்க்கிறோம் ஆபிரகாமின் வாழ்க்கையிலே அவருடைய எழுபத்தி ஐந்தாவது வயதில் கர்த்தர் அற்புதமான ஒரு வாக்கு கொடுக்கிறார் இங்கே வேதத்தில் வாசிக்கும்போது போது தொன்னூற்றி ஒன்பது வயதான போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி நான் சர்வ வல்லமுயுள்ள தேவன் என்று சொல்லுகிறார் அவர் மறுபடியுமாய் தொன்னூற்றி ஒன்பதாவது வயதிலே அதே வாக்கு தத்தத்தை உறுதிப்படுத்துகிறார் எப்படி என்றால் சர்வ வல்லமையுள்ள தேவனாக என்னால் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று சொல்லி ஆம்பிரியமானவிலே அவர் கொடுத்த வாக்கு தத்தத்தை தன்னுடைய நூறாவது வயதிலே சுதந்திரித்து கொண்டார் இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட என் தேவன் பலவிதமான விதமான கொடுத்திருப்பார் ஏன் என்னுடைய வாழ்க்கையிலே வாக்குத்தத்தங்கள் இன்னும் நிறைவேறவில்லை என்று சொல்லி தவிப்பவர்களாய் நாம் காணப்படலாம் வேதம் சொல்லுகிறது நம்முடைய தேவனாகிய கர்த்தர் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்பதாக வாழ்க்கையிலே சர்வல்லுள்ள வாக்கு தத்துவத்தை வாழ்க்கையிலும் நிச்சயமாய் வார்த்தைகளை நிறைவேற்றுகிறவராக காணப்படுவார் இங்கே வேதத்தில் வாசிக்கும் போது ஆபரகாம் தேவனுடைய சமூகத்திலே எப்பொழுதும் உத்தமனாய் நடந்து கொண்டிருந்தார் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட கத்தருக்கு முன்பதாக உத்தமர்களாய் இருக்கும் போது நிச்சயமாய் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே வாக்கு நிறைவேற்றுகிற சர்வ வல்லமையுள்ள தேவனாக காணப்படுவார் இரண்டாவதாக சர்வ வல்லமையுள்ள தேவன் எப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறார் என்று சொல்லி பார்க்கும் போது வேதம் சொல்லுகிறது ஆதியாகவும் இருபத்தி எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தையும் நான்காம் வசனத்தையும் வாசிக்கும் போது மும் இருபத்தி எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்னை ஆசீர்வதித்து நீ பல ஜனக்கூட்டமாகும்படி பழுகவும் பெருகவும் பண்ணி தேவன் ஆபரகாமுக்கு கொடுத்ததும் நீ பரதேசியாய் தங்குகிறதுமான தேசத்தை நீ சுதந்திரித்துக் கொள்ளும்படி ஆபரகாமுக்கு அருளிய ஆசீர்வாதத்தை உனக்கும் உன் சந்ததிக்கும் அருள்வாராக என்று சொல்லி இங்கே பார்க்கும் போது இரண்டாவதாக சர்வ வல்லமுயுள்ள தேவன் நம்மை ஆசிர்வதிக்கிறவராக காணப்படுகிறார் இங்கே வேதத்தில் வாசிக்கும் போது ஈசாக்கு யாக்கோபை அழைத்து இவ்விதமான ஆசிர்வாதத்தை எல்லாம் கொடுக்கிறார் இந்த நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்முடைய தேவனாகிய கருத்து நம்மை ஆசீர்வதிப்பதற்கு வல்லவியுள்ள தேவனாய் காணப்படுகிறார் பல நாட்களாக நாம் யோசிக்கிற ஒரு காரியம் என் கையின் பிரயாசத்திலே ஆசிர்வாதம் இல்லையே என் குடும்பத்திலே ஆசிர்வாதம் இல்லையே பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கையிலே ஆசிர்வாதம் இல்லையே என்பதாக ஆனால் கர்த்தர் நம்மை கடந்து வருவார் ஏனென்றால் அவரே சர்வ வல்லமையுள்ள தேவனாய் ஏறுகிறார் மூன்றாவதாக சர்வ வல்லமியுள்ள தேவன் நம்முடைய வாழ்க்கையில செய்கிறதான காரியம் என்ன என்று சொல்லி பார்க்கும் போது வேதம் சொல்லுகிறது ஆதியாகமும் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது மும்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்திலே பின்பு தேவன் அவனை நோக்கி நான் சர்வ வல்லமையுள்ள தேவன் நீ பழுகி பெருகுவாயாக ஒரு ஜாதியும் பற்பல ஜாதிகளின் கூட்டங்களும் உன்னிடத்திலிருந்து உண்டாகும் ராஜாக்களும் உன் சந்ததியில் பிறப்பார்கள் இங்கே பார்க்கும் போது மூன்றாவதாக சர்வ வல்லமையுள்ள தேவன் முழு சந்ததியையும் ஆசீர்வதிக்கிறவராக காணப்படுகிறார் நாமும் கூட யோசிக்கலாம் நமக்கு பிற்பாடு நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உண்டாகுமா என்று சொல்லி ஆனால் வேதம் சர்வ வல்லமுள்ள தேவன் நம்முடைய சந்ததி முழுவதையும் ஆசிர்வதிக்கிறவர் என்பதாக இந்த கால வேளையிலே இதை கேட்டு கொண்டிருக்கிற எனக்கன் தேவ பிள்ளைகளே இந்த நாளிலே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் எப்படிப்பட்டவராய் நமக்கு வெளிப்படுகிறார் என்று சொல்லி பார்க்கும் போது அவர் சர்வ வல்லமுயுள்ள தேவனாக நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறார் பார்க்கும் போது மூன்று விதமான காரியங்களை இந்த நாளிலே நாம் சிந்தித்திருக்கிறோம் முதலாவதாக சர்வ வல்லமுயுள்ள தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கொடுத்த வாக்கு தத்துவத்தை நிறைவேற்றுகிறவராக காணப்படுவார் இரண்டாவதாக சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்மை ஆசிர்வதிக்கிறவராக காணப்படுவார் மூன்றாவதாக சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்முடைய சந்ததி முழுவதையும் ஆசிர்வதிக்கிற தேவனாக காணப்படுவார் இவ்விதமான ஆசிர்வாதங்களை நாமும் பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் தேவனுடைய சமூகத்திலே முற்றிலுமாய் நம்மை அர்ப்பணித்து அவரை பற்றி கொண்டு அவரை சார்ந்து கொள்ளுபவர்களாய் இருக்க வேண்டும் தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா செபிக்கலாம் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே இந்த ஆசிர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை நன்றியோடு உமை துதிக்கிறோம் உமை ஸ்தோத்தரிக்கிறோம் நீரே சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம் இந்த கால இதைக் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் என் தேவன் நீர் தாமே சர்வ வல்லமுயுள்ளவராய் உம்மை வெளிப்படுத்த முடியாய் நாங்கள் செவிக்கிறோம் அவர்களது வாழ்க்கையிலே பெரிதான ஆசிர்வாதத்தை கட்டளையிடும்படியாய் உங்களுடைய கரத்திலே முற்றிலுமாய் தாழ்த்தி தருகிறோம் நீரு பெரிய காரியங்களை செய்வீராக நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக எங்கள் நல்ல பிதாவே ஜீவனுள்ளே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசிர்வதித்து சர்வ வல்லமுயுள்ள தேவனாய் இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்கிற தேவனாக ஆசீர்வாதத்தை தருகிற தேவனாக காணப்படுவாராகு Oh, Amen. God bless you.